நம்ம அன்பு இருந்துட்டு இப்போ மிகப்பெரிய ஒரு கட்டாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா துளசியை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவங்க சொல்ல வச்சு அவ்வளோ பெரிய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி விட்டுறாங்க. அதுவும் அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்புவோட மாமா இருந்துட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து ஆஃபீஸ்க்கு வரேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கணும்ல எப்படி ஆஃபீஸ் இருக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இங்கே அன்பு இருந்துட்டு செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆனாங்க. ஆனா இப்போ நம்ம ஆனந்த் இருந்துட்டு நீங்க உங்க மாமாவை வர சொல்லுங்க பாத்துக்கலாம், நான் எல்லா உண்மையுமே வந்து இப்போ என்ன நம்ம சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இதெல்லாம் வந்து இப்போ என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டா 99% ஏன் 100% வந்து இப்போ என்ன நம்ம ஆனந்தி அந்த இடத்துல வந்து இப்போ என்ன சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். அதாவது இந்த இடத்துல நம்ம ஆனந்தியும் அன்பும் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அன்பு இருந்துட்டு சரியான கோவத்தில் இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ ஆனந்தி அப்படி வந்து சொன்ன உடனே சரி ஓகே வரட்டும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன அமைதியை விட்டுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணுறது கிடையாது. ஆனால் அவங்க அம்மா வந்து இப்போ எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ அவங்க நல்லாவே வந்து இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே சமயம் வந்து இப்போ இப்போ அன்புவும் ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க, அவங்க மாமாவும் வந்து இப்போ என்ன ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. இந்த இடத்துல உண்மையாக சொல்லலாம்னு நினைக்கும் போது இங்கே மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து இப்போ என்ன நடக்குது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆனந்த் இருந்துட்டு ரொம்பவே வந்து இப்போ என்ன பயத்தில் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் கூட நம்ம மகேஷ் சார் கிட்ட வந்து இப்போ என்ன முகம் கொடுத்தே வந்து பேச மாட்டாங்க. எங்க பேசினா வந்து இப்போ என்ன அடுத்த ஒரு விஷயத்த வந்து இப்போ என்ன ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன இந்த இடத்துல அவங்களோட மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இப்போ என்ன அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா தனியா வந்து இப்போ என்ன நம்ம மகேஷ் சார் இருந்துட்டு இந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஏற்கனவே ஃபோனில் வந்து இப்போ என்ன இதுதான் ரைட் டைம் நான் வந்து இப்போ என்ன சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்ச நேரம் வந்து இப்போ என்ன நம்ம ஆனந்தி உஷாரா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன அப்போவே வந்து இந்த மாதிரி தான் நான் உன்னை லவ் பண்ணுறேன், அதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது லவ் பண்ணுறவங்க வந்து இப்போ என்ன ஆரம்பத்திலேயே விஷயத்த சொல்லியிருந்தா அப்போவே வந்து இப்போ என்ன பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் இவ்வளோ நாள் இழுக்கடிச்சு இப்போ வந்து இப்போ என்ன நம்ம ஆனந்தி இருந்துட்டு அன்புவாக வந்து இப்போ என்ன லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா வந்து இப்போ என்ன அவர் சொல்றது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன ரொம்ப ரொம்ப வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு போய் தான் விடும். ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ என்ன அவருக்கும் வேற வழி கிடையாது. எவ்வளோ எவ்வளோ வந்து இப்போ என்ன தாமதப்படுத்துகிறோமோ அது நமக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வந்து இப்போ என்ன இந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் அவங்க மாமா இருந்துட்டு வந்து இப்போ என்ன இப்போ வந்து இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சதுக்கான காரணம் இங்கே வந்து இப்போ என்ன ஏதாச்சும் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்களோ அப்படி இப்படின்ற மாதிரி தான். ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன எல்லாமே வந்து தெளிவாக கிளாரிஃபை பண்ண போறாங்க. நம்ம ஆனந்த் இருந்துட்டு இங்கே வந்து இப்போ என்ன இன்னைக்கு உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா அன்பு வந்து இப்போ என்ன அங்கிருந்து அந்த ஒரு விஷயத்த சொல்லும் போதே வந்து இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அங்கே வந்ததுக்கு அப்புறம் முடியாது நடக்காதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்ன அப்படின்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கண்டிப்பாக வந்து இப்போ என்ன நம்ம ஆனந்தி வந்து இப்போ என்ன அவங்க மாமா கிட்ட உண்மையை சொல்லி ஆகணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உண்மையை வந்து இப்போ என்ன அதாவது நம்ம அன்புவும் ஆனந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.